இப்ப எதுக்கு இந்த குட்டச்சி குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. வாக்கிங் போறதா இருந்தா அவ்வளவு பெரிய பார்க் இருக்கு, அங்கே போக வேண்டியதானே. ஏமா என்னம்மா
உடம்பு குறைச்சே ஆகணும்யா.
உங்க பாரு குட்டச்சி, இந்த பொய் சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
உடம்பு ரொம்ப ஏறி போச்சு.
என்ன இங்க பாரு, ஏதோ ஒரு போன் வந்தது, அந்த போன் எடுத்து பேசினேன். அப்படியா ரொம்ப சந்தோஷம்னா ஒரு புடவை எடுத்து கட்டினேன், வாயான்னு சொல்லி இங்க கூட்டு வந்து ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க. என்னம்மா உன் கணக்கு?
போன்ல யார் பேசினா தெரியுமா? எங்க அத்தை.
யாரு? ஆ,
பத்திரிக்கை வைக்க வருதான் வீட்டுக்கு.
வந்தா என்ன நல்ல விஷயம் தானே.
ஐயோ, பத்திரிக்கை வச்சா கண்டிப்பா போய் ஆகணும்யா.
ஆ ஆ
போறது மட்டுமா, 10,000 ரூபா மொய் எழுதணும்.
ஆ
இந்த வாத்து வேற கத்திக்கிட்டு கிடக்குது.
ஆ
10,000 ரூபா மொய் எழுதணும்யா. இங்கே பாரு, அதுக்கு இப்ப வந்தாங்கன்னு வச்சுக்கோ, வீடு பூட்டி கிடக்கும். ஐயோ அத்தை நீங்க வரேன்னு சொன்னீங்களா, மறந்துட்டேன், இவர் ஒரு வேலையா வெளில கூட்டு போயிட்டாருன்றேன்.
ஆ ஆ
அப்புறம் அதுவும் பத்திரிக்கை வைக்காது. பத்திரிக்கை வாங்கல நம்ம 10 போக, இப்ப வந்து நம்ம போகலன்ற பேரே வராது. இந்த மாதிரி கிளவரா யோசி.
வராது. ம்.
10,000 ரூபா உனக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
10,000 ரூபாய் சேவ் பண்ணி கொடுக்கல மூதேவி. ஏன் நம்ம அவங்க அவங்க வந்து நம்மளுக்கு வைக்கிறப்போ வாங்கி தின்னில.
அப்ப நம்ம கஷ்டப்பட்டோம் வாங்கி வச்சுக்கிட்டோம். நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட வாங்கி வச்சுக்கிட்டாதான் உண்டு.
ஆ
நம்ம எல்லாம் திருப்பி எல்லாம் செய்யறதுக்கு நம்ம உடம்புல தெம்பு இல்லையா?
ஆ இதெல்லாம் இதெல்லாம்
வரப்போற காலத்துல வந்து சேமிப்பு மிக மிக அவசியம்னு எதுக்கு சொல்றாங்க? சேவ் பண்ணுங்க, சேவ். சாதாரண தண்ணியவே சேவ் பண்ண சொல்றாங்கன்னா பணத்தை எப்படி சேவ் பண்ணணுங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதான்னு கேக்குறேன்.
ஏம்மா
என்னிட்டு எல்லாம் வந்து யாரு விலை பெரிய விஞ்ஞானியே பேசினாலும் அவரை கன்ஃபியூஸ் பண்ணி அமைச்சிருவேன்.
உன் வாய் உளருது பாரு.
அப்ப அத பதட்டம் வந்திருப்பாங்களோ வரலையான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. சொந்தக்காரன் மாதிரி சூனியக்காரன் எவனுமே இல்ல.
ம்.
அவ்வளவுதான். ஐயோ உன் சொந்தக்காரன் இந்த இதை பார்த்துட்டா சங்கட்டமாயி போயிரும். சும்மா சொன்னேன், அதை எடிட்ல தூக்கிடு.
இப்ப இப்ப போய் சொல்லு.
இப்ப போயிருப்பாங்களா? இப்ப நம்ம என்ன செய்யறோம்? உன்னை நான் பேசவே விட மாட்டேன். விறுவிறுன்னு போறோம். 20 ரூபாய்க்கு தக்காளி இது பிரிஞ்ச சாதத்தை வாங்கி திங்கிறோம்.
ஆ ம்.
பார்க்ல போய் உட்காந்து நம்ம ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கோம். சாயந்தரம் பிள்ளைய கூட்டிட்டு ஸ்கூலு விட்டு வீட்டுக்கு போயிடுறோம். எவ்வளவு என்ன சொல்ற ஐடியா சூப்பர். தண்ணி பாட்டில் இருக்கு, வா போய் 20 ரூபா 40 ரூபா முடிச்சுட்டு பார்க்ல போய் என் மடியில படுத்து பேசிக்கிட்டு இரு ஜாலியா.
ஏம்மா ஓ,
ரொமான்ஸ் பண்ணுறது உனக்கு ஒரு வாய்ப்பு தர. 10 வருஷத்துக்கு அப்புறம் வா, கிளம்பி என் கூட வந்துரு. என் அத்தை கண்ணில் நீயும் நானும் பட்டோம் 10,000 ரூபாய் காலி. வண்டி எடுக்கிறியா இப்ப நீ இல்லையா?
ஏம்மா இப்படி பண்ற?
உன் சொந்தக்காரன் வந்தாலும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணு, என் சொந்தக்காரங்க வந்தாலும் இதான் ட்ரிக்கு. கிளம்புறியா இல்லையா? நான் நடந்து போறேன். இல்ல.
சரி வா. இப்போ நான் இப்போ சரிம்மா, விடுமா விடுமா, போலாமா.